Hi, welcome to Sanjeevini Lifestyle Clinic YouTube channel. I am Dr. Rahul, naturopathy and yoga physician. இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன அப்படின்னா, பாப்புலரான worldwide topic இது diabetes mellitus, அதாவது சர்க்கரை வியாதி. ஸோ சர்க்கரை வியாதியை பற்றி இந்த வீடியோவில் ஒரு அவேர்னஸாக பார்ப்போம். ஸோ சர்க்கரை வியாதினா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல பேன்கிரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையம்ல இருந்து இன்சுலின் ஒரு ஹார்மோன் செக்ரெட் ஆகும். அதோட ஒர்க் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து glucose வந்து தனியாக எல்லா செல்ஸுக்குமே டிரான்ஸ்மிட் பண்ணுறது ஒர்க்கு தான் இன்சுலினோட work. So suppose insulin secretion வந்து கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் எல்லா செல்ஸுக்குமே glucose வந்து டிரான்ஸ்மிட் ஆகாது. ஸோ சில குளுக்கோசஸ் வந்து நம்ம பிளட்லேயே வந்து ஸ்டாக்னேஷன் ஆகி நிற்கும். ஸோ அதை தான் நம்ம பிளட் சுகர் லெவல்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஃபாஸ்டிங்கில் 80 to 110 இருக்குமா. போஸ்ட் பேரண்டைல்னு சொல்லக்கூடிய சாப்பிட்டு 2 ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது 120 to 140 இருக்கும். அண்ட் then மூணாவதாக ஒரு டெஸ்ட் இருக்குது, HbA1c. So இது எதுக்கு அப்படின்னா 3 மந்த்ஸோட வேல்யூவை நம்ம அக்யூரேட்டாக பார்க்க முடியும். ஸோ டாக்டர்ஸ் இதை ஏன் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு கரெக்டாக இந்த ஃபாஸ்டிங்கும் போஸ்ட் பேரண்டைலும் பேஷண்ட் வந்து டெஸ்ட்டுக்கு போகும்போது நேற்று வரையும் ஒரு 6 to 8 idli சாப்பிட்டாங்க அப்படின்னா, டெஸ்ட் எடுக்க போகிற அன்னைக்கு வந்து ஒரு 3 இட்லிஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அப்போ வந்து ஆப்வியஸாக வந்து அவங்களோட டெஸ்ட் லெவல், அந்த சுகர் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக காட்டும். ஸோ அதை தான் நமக்கு சுகர் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக தப்பாக நம்பிக்கிட்டு அவங்களே அவங்கள ஏமாத்திப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் HbA1c எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த HbA1c 3 months value பார்க்கும்போது நமக்கு வேற என்ன தெரிய வரும் அப்படின்னா, 3 மந்த்ஸ் அவங்களோட லைஃப் ஹேபிட்ஸ் எப்படி இருந்திருக்கு, அதாவது food ஹேபிட்டு, lifestyle மாடிஃபிகேஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை நமக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ டைப்ஸ் ஆஃப் diabetes ன்னு சொல்ல போனால் பேசிக்காக 2 டைப்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா டைப் 1, டைப் 2ன்னு இருக்குது. ஸோ டைப் 1 வந்து பை பர்த்ல இருந்தே இன்சுலின் செக்ரீஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். Because அவங்களோட பேன்க்ரியாஸ் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அப்படி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இன்சுலின் டிபெண்டாகவே இருப்பாங்க. டைப் 2வை பொறுத்தவரையும் மிடில் ஏஜ் குரூப்ஸ்லேருந்து வர ஆரம்பிக்கும். ஒரு ஏஜ்டு குரூப்ஸ்லாம் முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு, இப்போ மிடில் ஏஜ்லேருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற lifestyle வந்து அந்த மாதிரி இருக்கு, இப்போ இருக்கிற food ஹேபிட்ஸும் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன மெடிக்கேஷன் பார்க்கணும், என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்றதை பின்னாடி பார்ப்போம். மூணாவதாக என்ன இருக்குது அப்படின்னா ஜெஸ்டேஷனல் diabetes னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ப்ரெக்னன்சி பீரியட்ல இருந்து டெலிவரி ஆகிற வரையும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாக போயிடும். ஸோ இதுதான் டைப்ஸ் ஆஃப் diabetes. இதெல்லாம் வந்து food மூலியமா எப்படி ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னா, நிறைய கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், நிறைய கீரை வகைகள், நிறைய பழங்கள், நிறைய காய்கறிகள்லாம் நம்ம சாப்பாடுல சேர்த்துக்கும் போது டயபிட்டிஸோட கண்ட்ரோல் வந்து நம்ம வச்சுக்க முடியும். ஸோ எதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா முக்கியமாக white sugar and white rice. So இதை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாவே ஓரளவுக்கு நம்மளை வந்து சுகரை வந்து கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ஒயிட் சுகர் அண்ட் ஒயிட் ரைஸ்க்கு பற்றி ரெட் ரைஸு, நிறைய அந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள சம்பா அரிசி, ஸோ இந்த மாதிரியான தானிய வகை அரிசியெல்லாம், பாரம்பரிய அரிசியெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது ஈஸியாக நம்ம கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ஆனால் முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களை டயபெட்டிக் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரெகுலராக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்களாவே வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நீங்களாவே வந்து செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற பட்சத்தில் ஆவாரம் பூ டீ வச்சு குடிக்கிறது, இல்லைன்னா வெந்தயத்தை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் ஏஞ்சி அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு diabetes எவ்வளோ இருக்குன்றதே லெவல் கூட தெரிஞ்சிக்காம நீங்களா ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸுக்கு நீங்கள் ஆளாவீங்க. ஸோ லைக் வந்து ஃப்யூச்சரில் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி வரும், இல்லை டயபெட்டிக் நியூரோபதி வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்போது தான் உங்களுக்கு என்ன தெரிய வரும், diabetes வந்து நம்ம கண்ட்ரோலபிளாக இல்லைன்றதே தெரிய வரும். ஸோ அதுக்கு பெஸ்ட்டு நீங்கள் ஒரு லைக் ஒரு நேச்சுரோபதி டாக்டர், இல்லைன்னா siddha, ayurveda, homoeopathy இந்த மாதிரியான இந்தியன் மெடிசன் மூலியமாக நீங்கள் டாக்டர்ஸை சந்திக்கும் போது அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது டயபெட்டிக்கும் கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ஸோ நம்ம Sanjeevini Lifestyle Clinicல வர பேஷண்ட் நம்ம முக்கியமாக பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம பல்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன கண்டிஷன், அவங்களோட கண்டிஷன் எந்த லெவலில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், herbal மெடிசன் கொடுக்குறோம், homoeopathy ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி இன்டகிரேட்டிவ் தெரப்பியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு diabetes வந்து கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ப்ளஸ் வந்து நம்ம யோகா ஆசனாஸும் சொல்லித்தரோம். ஸோ எல்லா பேஷண்ட்டாலையும் எல்லா யோகாசனம்ஸும் பண்ணிட முடியாது. ஸோ அதனால் வர பேஷண்ட்டுக்கு அவங்களோட ஏஜ் என்னவா இருக்கு, அவங்களோட கண்டிஷன் என்ன மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யோகா ஆசனா சொல்லி கொடுக்கும்போது அதை அவங்க டெய்லியும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாகவே அவங்க கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃபுட்டோட ஹேபிட் கரெக்டாக இருக்கணும், அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டும் கரெக்டாக போகணும், அப்புறம் அவங்க யோகா ஆசனஸும் கரெக்டாக பண்ணும்போது ஈஸியாக அவங்களால கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும். ப்ளஸ் 8 வாக்கிங்கும் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது இல்லாமல் நம்ம பேஷண்ட்டோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி diet பிளானும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இப்போ 1 வீக்குக்கு வந்து 7 டேஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மார்னிங் எந்திரிச்சோடனே என்ன ட்ரிங்க் குடிக்கணும், டிஃபனை என்ன சாப்பிடணும், லஞ்சுக்கு என்ன சாப்பிடணும், ஈவினிங் ஸ்நாக் பசிச்சா என்ன சாப்பிடணும், நைட்டு டின்னருக்கு என்ன மாதிரி எடுத்துக்கணுன்றதை டீட்டெயிலாக நம்ம என்னென்ன ஃபுட்டுக்கு என்னென்ன மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஒரு சார்ட் போட்டு கொடுப்போம். ஸோ அவங்க நம்ம Sanjeevini Lifestyle Clinic வர பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் ஒரு பேஸாக ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம கொடுக்குற diet டு, நம்ம சொல்லித்தர யோகா ஆசனாஸ் மூலயமா கம்பைண்டாக எல்லாமே பண்ணும்போது ஈஸியாகவே அவங்களால டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணியே வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த health டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். பை.